நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் மே மாதம் இறுதியில் தொடங்கும் தென்மேற்கு பருவமழை அக்டோபர் மாதம் இறுதி வரை பெய்யும். இச்சமயத்தில் பல்வேறு இடங்களில் மண் சரிவு ஏற்படுவது வழக்கம். மரங்கள் முறிந்து விழுவதும் பல்வேறு பாதிப்புகளும் ஏற்படும். இந்நிலையில் எதிர்வரும் தென்மேற்கு பருவமழையை எதிர்கொள்ள மாவட்ட நிர்வாகம் தயாராகி வரும் நிலையில் பேரிடர் காலங்களில் பாதிக்கப்படும் மக்களை எவ்வாறு காப்பது குறித்த விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சிகள் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் மூலம் தலையாட்டுமந்து நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் உதகை வட்டாட்சியர் சரவணகுமார் தலைமையில் முப்பத்தி மூன்றாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் சகுந்தலா ராஜேஷ் முன்னிலையில் அப்பகுதி மக்கள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு நடைபெற்றது. தொடர்ந்து தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் மண் சரிவுகளில் சிக்கியவர்களை எவ்வாறு காப்பாற்றுவது குறித்தும் அவர்களுக்கு முதலுதவி அளித்து ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து செல்வது குறித்து பொதுமக்களுக்கு ஒத்திகை மூலம் விழிப்புணர்வு வழங்கினார்கள்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
இது மிகவும் ஆழமான இடத்தில் விழுந்தவர்களை நம்மளால் காப்பாற்ற முடியும் என்று தேசிய பேரிடர் மீட்பு படையினர் தற்பொழுது அந்த நபரை கீழே இறக்கும் பணி செய்து கொண்டிருக்கின்றனர். கீழே இறக்கி இவ்வாறு மக்களை காப்பாற்ற முடியும் என்று செய்து காமித்துக் கொண்டிருக்கின்றனர். அழைத்துச் செல்வார்கள். அங்கு அவர்களுக்கு.
வணக்கம். இப்போ நீலகிரி மாவட்டத்தில் அடுத்து தென்மேற்கு பருவமழை தொடங்க இருக்குது. அது வந்து அது சம்மந்தமாக நமக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக தேசிய மீட்பு படைக்குழுவினர் வந்து நமக்கு வந்து இங்கே ஒத்திகை செஞ்சு காமிச்சிட்ருக்காங்க. பருவமழைகளில் எதுவும் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்காக ஒத்திகை, அதே மாதிரி மக்களுக்கு விழிப்புணர்வு இதை ஏற்படுத்துவதற்காக இந்த தேசிய மீட்பு படையினர் வந்து நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு விழிப்புணர்வு முகாம் ஒன்று நடத்திருக்காங்க.
என்னென்ன பண்ணாங்க சார்?
மண் சரிவு மண் சரிவு ஏற்பட்டால் ஒரு நபரை வந்து எப்படி நம்ம ரெஸ்கியூ பண்ணணும், அதை கூப்பிட்டு வந்து நம்ம மெடிக்கல் டீம் வந்து அவங்க எப்படி செக் பண்ணி அவங்க ஆம்புலன்ஸில் ரெக்கவர் பண்ணி எப்படி கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்ற ஒரு டெமோ காமிக்கிறாங்க. அப்புறம் திருப்பி யாராவது மழை வெள்ளத்தால் இழுத்துட்டு போயிட்டாங்கன்னா அவங்கள எப்படி மீட்கணும் அப்படின்னு இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு ரோப் ரோப்பு போட்டு லோ ஏரியாவிலேருந்து அந்த மேலே ஹை ஏரியாவுக்கு எப்படி கொண்டு வர்றது அப்படின்ற ரோப்பு மூலமாக ஒரு டெமோ காமிச்சாங்க. அது மிகவும் சிறப்பாக இருந்துச்சு. நன்றி.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.